மேலப்பட்டு ஊராட்சி மன்ற கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்தது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்டது மேலப்பட்டு ஊராட்சியாகும். இந்த மேலப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பவர் அய்யூப்கான். பஞ்சாயத்து தலைவரான அய்யூப்கான் தினசரி அலுவலகம் வந்து ஊராட்சி பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இன்று வழக்கம் போல் காலையில் அலுவலகத்தை திறந்து ஊராட்சி பணிகளை மேற்கொண்டு வரும்போது திடீரென அவர் அமர்ந்திருந்த இருக்கையின் மேல் பகுதி கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்து தூள் தூளாக கொட்டியது. நல்ல வேளையாக இவ்விபத்திலிருந்து பஞ்சாயத்து தலைவர் அய்யூப்கான் மயிர் இழையில் உயிர் தப்பினார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் அவர் தெரிவிக்கையில், இக்கட்டிடமானது 1994ஆம் ஆண்டு கட்டப்பட்டதாகவும், இப்பகுதியில் உங்களை தேடி முதல்வர் என்ற நிகழ்ச்சியில் இங்கு வந்த மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யாவிடம் கட்டிடம் மிகவும் ஆபத்தான நிலையில் இருக்கிறது என்று மனு அளித்திருந்ததாகவும், இந்த நிலையில் இக்கட்டிடம் இடிந்து விழும் என நான் கனவில் கூட நினைக்கவில்லை என்றும் கூறினார். இச்சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியம் மேலப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் பேசுகிறேன். நான் காலையில் நான் வழக்கம் போல் வந்து நான் ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்கு காலைல எப்பவும் போல் வழக்கம் போல் நான் வந்து ஆஃபீஸ் திறக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் உள்ளே போயிட்டு நான் அதில் கொஞ்சம் கம்ப்யூட்டர் இதில் பிரிண்ட் எடுக்கிறதுக்கு நான் அதில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மேற்கூரை பழுதாகி திடீர்னு விழுந்தோடனே நான் அதிர்ச்சியாகி நான் அதில் அதிர்ஷ்டவசமாக நான் உயிர் தப்பிச்சிட்டேன். அது மேற்கொண்டு நான் அதுலேருந்து வெளியாகி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அடுத்தடுத்து அதுலேருந்து கட்டடங்கள் உள்ளேருந்து விழுகவும் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியானேன். நான் அதுலேருந்து இன்னும் ஒரு ஒரு அதுலேருந்து ஒரு மீள முடியாத சூழல் இருக்கனால அரசு அதிகாரிகள் உடனடியாக அதை கவனம் செலுத்தி இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பில்டிங் எப்போலேருந்து டேமேஜாக இருக்குது?
இது வந்து 1994 கட்டடம் கட்டப்பட்டது.
ம்.
30 ஆண்டுகளுக்கு மேலே கட்டப்பட்டுள்ளது.
ம்.
ஆனால் இப்போ ஒரு கொஞ்சம் ரொம்ப நாளாகவே இந்த மேற்கூரை வந்து பழுதாகி போயிருக்குதுன்னு சொல்லி இதை நம்ம பிடிஓ கவனத்துக்கும் மாவட்ட ஆட்சியரோட எங்கோலில் ஒரு நாள் முதல்வருங்கிற அதில் வந்திருந்தாங்க. அவங்கள்ட்டையும் நேரடியாக மனு கொடுத்துருந்தோம். இப்போ இது ரொம்ப காலமாகவே இது மேலே டேமேஜுங்கிறது ரூப் வந்து அதிகம் பாதிப்பு இருந்து நான் ஒவ்வொரு நாளுமே நான் வந்து ஒரு அச்சத்தோட ஒரு சூழ்நிலையில தான் நான் அதை வந்து நான் அந்த ஆஃபீஸ் வந்து திறந்துட்டு தான் இருக்குது.
மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு கொண்டு செல்லணும். அவங்களும் வந்து பார்த்துருக்காங்க.
இல்லை, அவங்க இங்கே இந்த ஊருக்கு உங்கள் ஊர் முதல்வருங்கிறதுல வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து நேரில் வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட நான் மனு கொடுத்துருந்தோம் நேரில். இந்த மாதிரி இப்போ பஞ்சாயத்து ஆஃபீஸ் வந்து இப்போ பழுதடைந்திருக்குங்கிற அவங்க கவனத்துக்கு கொடுத்து நான் மனுவாக கொடுத்துருந்தோம். அதை ஆய்வு பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இது வழக்கம் போல் நம்ம இன்றைக்கி நான் ஆஃபீஸ் வந்து இது பண்ண போகும்போது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்தது கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது.
உங்கள் பேர்?
என் பேர் என் அய்யூப் கான், ஊராட்சி மன்ற தலைவர், மேலப்பட்டு.